ஓடைமறிச்சானில் மனுநீதி நாள் முகாம் 67 பயனாளிகளுக்கு ரூபாய் 5.83 லட்சத்தில் நலத்திட்ட உதவிகள் தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் ஓடைமரிச்சான் கிராமம் சமுதாய நலக்கூடத்தில் மனுநீதி நாள் முகாம் நடைபெற்றது. தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஆலங்குளம் வட்டாட்சியர் கிருஷ்ணவேல், சமூக பாதுகாப்பு திட்டம் தாசில்தார் ஓசன்னா பெர்னாண்டோ, உடையாம்புலி ஊராட்சி மன்ற தலைவர் பொன்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் மண்டல துணை வட்டாட்சியர் சீனிப்பாண்டி வரவேற்றார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் 67 பயனாளிகளுக்கு ரூபாய் 5.83 லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் தென்காசி மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் பொறுப்பு ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் வேளாண்மை கனகம்மாள், உதவி இயக்குநர் அறிவழகன், தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் ஜெயபாரதி மாலதி, மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலர் முருகானந்தம், சமூக பாதுகாப்பு திட்டம் துணை ஆட்சியர் ஷேக் அயூப், மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் மதிவதனா, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் அலுவலர் ஜாஸ்மின் சகாய பிரமிளா, ஒன்றிய கவுன்சிலர் மீனா, ஆலங்குளம் வட்டார குழந்தை வளர்ச்சி திட்டம் அலுவலர் மங்களநாயகி, மாவட்ட உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் ராமசுப்பிரமணியன், புதுப்பட்டி வருவாய் ஆய்வாளர் ஆறுமுகப்பாண்டி, ஓடைமரிச்சான் கிராம நிர்வாக அலுவலர் சண்முக ஆனந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.